ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நமது நாகசக்தி அம்மன், அதாவது சேலம் மாவட்டம் ராமரெட்டிப்பட்டி கிராமம் கோட்டமேடு என்னும் புண்ணிய பூமியிலே இந்த புற்றாக உருவெடுத்து நாகமாக அவதரித்து நாகசக்தியாக அருள்பாலித்து வரும் நாகசக்தி அம்மன் ஆலயம்தான் இது. கண்டிப்பாக நினைக்கக்கூடிய காரியங்களை அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாகசக்தியாக இந்த அமர்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், திருமண தடைகளாக இருந்தாலும், திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும், புத்திர தோஷம் உள்ளவர்களாக இருந்தாலும், தொழில் மந்தமாக இருக்கிறவர்களாக இருந்து இந்த அம்மனை வேண்டிக் கொண்டு 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் மஞ்சள் துணியிலே முடிந்து இந்த அம்மனுக்காக எடுத்து தனியாக வைத்திருந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேறின பின்னாடி அந்த 1 ரூபாய் கொண்டு வந்து இந்த ஆலயத்திலே செலுத்தினா போதுமானது. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நேரில் வர முடியாதவர்கள், நேரில் வரவங்க வந்து நீங்கள் எல்லா பூஜையும் செஞ்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், வந்து பார்த்துக்கலாம். வர முடியாதவங்களுக்கு தான் இந்த காணொலி வழியாக உங்களுக்கு இந்த அம்மனுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதால நம்ம சொல்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய நிச்சயமாக உங்கள் கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய நாகசக்தி அம்மன் ஆலயம் இது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் மனமாற இந்த அம்மாவை நினைங்க, மனமாற வேண்டிக்காங்க. உண்மையால் வேண்டிக்கிட்டவங்களை கண்டிப்பாக இந்த அம்மா அவங்க கூட தொடர்பு உங்கள் இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய பிரச்சனையை பார்த்து கொடுப்பாங்க, சரி பண்ணி கொடுப்பாங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் அம்மனை மனமாற வேண்டிக்காங்க. இப்போ நம்ம பூஜை பண்ணுறோம். இந்த அம்மனை மனமாற வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபா நாணயத்தை எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க, நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்களுடைய கஷ்டங்களை விலக்கி கொடுப்பாங்க. தாயே பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஆதிசக்தி மகாதாயீஸ்வரி உத்தம நாகம்மா பூலோக நாயகி புத்துக்குள் இருப்பவளே அம்மா நாகலோகம் இறங்கி வந்து நல்ல குறி சொல்லிடமா, நல்ல வாக்கு கொடுத்துடமா. அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஈஸ்வரி பரமேஸ்வரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓங்கார சக்தி மகாதாயி ஓம் சக்தி தாயே பராசக்தி தாயே பரமேஸ்வரி தாயே அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஈஸ்வரி பரமேஸ்வரி அம்மா உத்தம்ம நாகம்மனாக தேவி அம்மா. மக்களே அனைவரும் மனமாற வேண்டிக்காங்க. இந்த அம்மனை வேண்டிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்மையாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய சந்தோஷம் கிடைக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு வழிபடுறவங்களுக்கு இந்த அம்மா கூடயே இருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் இடத்துல வந்து உங்களுக்காக உங்கள் தோள் கொடுத்து அவங்க ஆதரவுக்கு வருவாங்க.
எவ்வித பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை எவ்வளோ சுமையான பிரச்சனையாக இருந்தாலும் அதை ரொம்ப சுலபமாக முடிச்சு கொடுக்கக்கூடிய அருள் சக்தி தான் இது நாகசக்தி. நாகசக்தி அப்படிங்கிறது ஒரு எல்லா தெய்வத்துக்கூட இருக்கக்கூடியவங்க. அவங்க எல்லா தெய்வத்துக்கிட்ட இருந்தும் போராடி உங்களை மீட்டு கொடுப்பாங்க கண்டிப்பாக, நிச்சயமாக. அந்த மாதிரி ஒரு தெய்வம் தான் இந்த நாகசக்தி அம்மன். கண்டிப்பாக அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு மனமாற வேண்டிக்கிறேன். அம்மா தாய் பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி, உன்னை வணங்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ராகதோஷம், கேது தோஷம், சர்வதோஷம், முன்னோர் தோஷம், ஜென்ம தோஷம், பாவதோஷம், ஆபதோஷம், எந்த வித தோஷம் இருந்தாலும் சகல தோஷ நிவர்த்தி ஆனும் தாய் ஈஸ்வரி பரமேஸ்வரி. பில்லி சூனிய காத்து கருப்பு சாஸ் கந்திஷ்டுவாமல் பார்வுகுணம் கெட்ட சக்தி தீய சக்தி எது இருந்தாலும் முறியடித்தவர்கள் குடும்பத்திலே எல்லாவித கஷ்டங்களை விலக்கி சந்தோஷத்தை கொடுத்து ஒற்றுமையை கொடுக்கணும். குடும்பத்தில் அவங்க மனைவி மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீ கூட இருந்தவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து, நல்ல அறிவு கொடுத்து, நல்ல ஆற்றல் கொடுத்து, படிப்பறிவு பிள்ளைகளை கொடுத்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். அவங்க உன்னை மனமாற நினச்சிட்டா அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும். தாயே ஈஸ்வரி பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாய் பரமேஸ்வரி.